வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உனக்கு தோல்வி நிச்சயம் என்று நீ நினைத்தால் எதிராளியை விட நீ பலமானவனாக இருப்பினும் சண்டைக்கு செல்லாதே. ஏனெனில் விதியை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது. சக்தியும் எப்போதும் ஒருவனுக்கே உரிமைப்பட்டதல்ல. ஆனால் தோல்வியே முடிவற்ற அது ஒரு வாசல் அல்லது தொடக்கமே. நான் தோற்றுவிட்டேன் என்று நீ சொல்கின்றாய். தனது இலக்கை அடைய வட்டமிட்டுச் செல்கின்றார் என்று சொல்வதே பொருந்தும். உலகினால் தோற்கடிக்கப்பட்டு நீ கடவுளை கவர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றாய். உலகம் உன்னை விட அதிக வலிமை உடையதாக இருந்தால் கடவுள் உன்னை விட வலிமையில் குறைந்தவன் என்று நினைக்கின்றாயா? அவனுடைய ஆணையை ஏற்கவும் அதை நிறைவேற்றி வைப்பதற்கு வேண்டிய பலத்திற்காகவும் அவனை நாடுவதுமே செய்யத்தக்கதாகும். கடவுள் ஏன் தனது இலக்கை அடைய வட்டமிட்டு செல்ல வேண்டும்? அவன் விரும்பினால் எளிதாக உடனே அடைந்து விடலாமே. அதன் மூலம் எல்லோருடைய வேலையையும் எளிதாகவும் நல்ல பலனளிப்பதாகவும் ஆக்கிவிடலாமே. கடவுளுக்கு வட்டமிட்டு செல்ல வேண்டிய தேவை இருப்பதாக ஸ்ரீ அரவிந்தர் சொல்லவில்லை. ஏனெனில் அவன் சர்வ வல்லமை உடையவன். அவனுடைய ஆற்றல் மனிதர் நினைப்பதைப் போல் மனம் போன போக்கில் வேலை செய்யும் ஒன்றல்ல. இதை பற்றி சிறிதளவாவது தெரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் முழுவதிலும் அவனுடைய எல்லாம் வல்ல எங்கும் உள்ள இச்சையின் வெளிப்பாட்டாக ஒன்றுமே இல்லை, வெளிப்படாத இடமாக ஒன்றுமே இல்லை என்பதை அறிய வேண்டும், உணர வேண்டும். இதை மனதால் அறிய முடியாது. அவனுடைய உணர்வோடு ஐக்கியப்படுவதன் மூலமே, உணர்வின் அகப்பார்வையின் அனுபவத்தின் மூலமே அறிய முடியும். அவனுடைய சாதாரண உணர்வின் மிக விசாலமான புத்தியை கொண்டு மனிதனால் சிருஷ்டியின் மிக சிறு பகுதியை அறிய முடியும். ஆகவே அவனால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதை பற்றி தீர்ப்பு கூற முடியவே முடியாது. உலகத்தில் உருமாற்றம் துரிதப்படும். நாம் விரும்பினால் எல்லாவற்றையும் அறியும். அதனிடம் எவ்வித பிடித்தமோ கணக்கும் பார்த்ததோ பார்ப்பதோ இல்லாமல் நம்மை ஒப்படைத்து விடுதலே நாம் செய்யக்கூடிய மிக பயனுள்ள செயலாகும். ஒரு குறிக்கோளின் பக்கம் அசைக்க முடியாத நம்பிக்கையுடைய ஒரு ஆன்மா இருக்கும் வரை அந்த குறிக்கோள் அழியாது. இந்த நம்பிக்கைக்கு எந்த பகுத்தறிவு ஆதாரமும் இல்லையே என்று முணுமுணுக்கின்றார் மடையன். அப்படி இருந்தால் நம்பிக்கைக்கு தேவை இருக்காதே. உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டார்களே. நம்பிக்கை மறைவாக உள்ளதோர் ஞானத்தின் மங்கிய பல சமயங்களில் கோணலாக்கப்பட்ட பிரதிபிம்பமே ஆகும். சிறிதும் அசைக்க முடியாத ஐயுறவாதியை நம்பிக்கையுடையவன் சந்தேகித்தால் அதிகமாக பிடிபடுவான். அவன் தன்னுடைய நம்பிக்கையை விடாதிருக்க காரணம் அவனுடைய அடிமனதின் உண்மையை அறியும் ஏதோ ஒன்று இருக்கிறது. அது அவனுடைய குருட்டு நம்பிக்கைக்கு அரைகுறை ஒளியையுள்ள நம்பிக்கைக்கும் இடைமறித்து விட்கொண்டு தான் அறிந்துள்ள அதை வெளிப்படுத்த முன் செய்கிறது. பகுத்தறிவை பயன்படுத்தாத குருட்டு நம்பிக்கை உடையவர்களாக இருப்பது நல்லதா? பொதுவாக மனிதர்கள் குருட்டு நம்பிக்கை என்று சொல்வது உண்மையின் உண்மையான ஞானத்தை பெறும் அளவிற்கு இன்னும் அறிவு வளர்ச்சி பெறாதவர்களுக்கு இறைவனது அருளால் அளிக்கப்படும் ஒன்று. ஆகவே குருட்டு நம்பிக்கை மிகவும் மரியாதைக்குரிய ஒன்றாக இருக்க முடியும். உண்மையான ஞானம் உடையவன் அதைவிட உயர்ந்த நிலையில் இருக்கின்றான் என்பதை சொல்ல தேவையில்லை. நம்பிக்கை எந்த தளத்தை சார்ந்தது? மனதளவை சைத்திய தளத்தையா? நம்பிக்கை முற்றிலும் சைத்திய உணர்வை சார்ந்த ஒன்று. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மனம் போன்ற போக்கு. நம்ம மனசில் எப்பவுமே ஒரு நம்பிக்கை இருந்தால் நம்மளுடைய பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். நம்ம மனசில் மனம் தடுமாறினா நம் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடாது. சிலவங்களுக்கு குருட்டு நம்பிக்கை இருக்கும், அவங்க பிரார்த்தனை கூட கைகூடும். ஆனால் அதிலிருந்து அந்த குருட்டு நம்பிக்கையிலிருந்து அவங்க மனம் மாறினால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடாது என்று சொல்லப்படுகிறது. பகுத்தறிவு உள்ளவர்கள் ஆழ் மனதோட அவங்க நம்பிக்கை முற்றிய சைத்திய உணர்வை சார்ந்த ஒன்று என்று சொல்லப்படுகின்றது. இது ஶ்ரீ அன்னையின் நூலில் இருந்து நம்ம இந்த பதிவை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.